வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஒரு sweet recipe பார்க்க போகிறோம். குறைவான பொருட்களை வச்சு ஈஸியாக அந்த ஸ்வீட் பண்ணலாம். ஆமாங்க, நான் இன்றைக்கி ஒரு கப் சேமியா எடுத்திருக்கேன். சேமியா கேசரி செய்ய போகிறேங்க. கடை அடுப்பில் வச்சுருக்கேங்க. சேமியா வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா வறுக்கலாம். கலர் மாறணுங்க, ஆனால் கருக்கக்கூடாது. சேமியா நல்லா வறுபடணுங்க. வறுத்துட்டோம். இதை எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வறுபட்டுருக்கணுங்க. இப்போ முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். திராட்சை வறுத்துக்கலாம், அதையும் எடுத்துடலாம். அதே கடாயில் நெய் இருக்கு இல்லையா, அதிலே சேர்த்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் சேமியா, ரெண்டு கப்பு வந்து தண்ணி. இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். எந்த ஸ்வீட் பண்ணாலும் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் கூடுங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு இல்லையா, இப்போ சேமியா போட்டுக்கலாம். நல்லா கலந்து விடலாம். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாந்தா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். சேமியா வேகணும் இல்லையா, ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாம். கொஞ்ச நேரம் ஆகட்டும், பார்க்கலாம். திறந்து பார்க்கலாங்க. நல்லா வந்திருக்குங்க. கிண்டி விடலாம். சேமியா கேசரியில் அது எப்படியா தண்ணி வச்சிட்டிங்கன்னா கொல கொலன்னு ஆயிருங்க. அளவான தண்ணி வச்சா குழையாமல் இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ சேமியா வந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வந்துருச்சுங்க. எப்போவுமே ரவையோ சேமியாவோ நல்லா வெந்த பிறகு சர்க்கரை சேர்த்துக்குங்க. வெந்துருச்சுங்க. இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு சேமியா, ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை, அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கேசரி பவுட்ரு தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். சேமியா நல்லா சர்க்கரை பாகில் வெந்துட்டுருக்குங்க. ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணுங்க. இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விடலாம். இப்போது சேமியா கேசரியில் இருக்க அந்த சர்க்கரை பாகு தண்ணியெல்லாம் வத்திருச்சுங்க. நல்லா கெட்டியாயிடுச்சுங்க. முந்திரி வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ இல்லை ஃபங்க்ஷனுக்கோ அடுத்த பத்து நிமிஷம் ஒரு சூப்பரான டேஸ்டியாக ரெசிபி வேணும்னா இந்த ஸ்வீட் செய்யலாங்க. அதிகம் திகட்டாத சூப்பரான ரொம்பவே டேஸ்டியான இந்த சேமியா கேசரியை கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.